சம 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 சரணம் பண்ணிடுவான். சரவணா சரவணா சம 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 பண்ணிடுவான். சரவணா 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 சரவணா. ரெண்டாயிரத்தி ஆறு பொங்கல் அன்னைக்கு எக்ஸாக்டாக ரிலீஸ் ஆயிருக்கு Saravana. S T R little super star, little little super star plus K S Ravikumar direction. இந்த படம் பார்த்தாச்சு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள், ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிற ஹீரோ சரவணா அவர் வந்து ஃபோட்டோவில் பார்த்து தான் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுனா அப்படி இருக்கணும்டா, சரவணனுக்கு கிடைச்ச ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நமக்கு இருக்கணும், மச்சான் உன் தங்கச்ச நானே லவ் பண்ணுறேன்னு போயிட்டு ஜாலியாக சொல்லி அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணை எப்படி கல்யாணம் பண்ணுறா, காதல் பண்ணி எப்படி கல்யாணம் பண்ணுறாருங்கிறத அந்த படத்தோட கதை. ஆஹா, அதுக்கு அவன் ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணுவான்டா. ஸோ இது ஸ்டார்டிங் ஃப்ரம் சரவணா. ஸோ காதலியை வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் பார்ப்பார், அப்புறம் லவ் பண்ணுவாப்புல, அப்புறம் காதலியை நேரில் போய் லவ் பண்ண அவங்க வில்லேஜுக்கே போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாப்புல. So one of the purest form of love. அடுத்தவங்க காதலெல்லாம் சேர்த்து வைப்பாப்புல. ஸோ தான் காதலை சேர்த்து வைக்க எவனுமே இருக்க மாட்டான், அப்புறம் அவரே சேர்த்து வச்சுப்பாப்புல. இந்த படத்துலேயே வந்து சரவணா முக்கியமான சீன் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், இதில் வந்து நீங்கள் சரவணா லவ் சாதனான்னு சொல்லலாம், சாதனா லவ் சரவணான்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான் கதை. அந்த படத்தில் வந்து எஸ்டிஆர் லிட்டில் சூப்பர் ஸ்டாரோட ஆட்டிடியூடு, மேனரிசம், டைலாகு எல்லாமே சில்லறை செதற வர்ற மாதிரி பயங்கரமாக இருக்கும். அதை தாண்டி இந்த படத்தில் பெருசாக சூப்பர் டூப்பராக இப்போ நீங்கள் ரீவாட்ச் பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். அதை தாண்டி கேஎஸ் ரவிக்குமார் டைரக்ட் ரைட்டிங்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சும்மா காமெடியாக ஜாலியாக போனாலுமே அடுத்த ஏன் செகண்ட் பார்ட்டுங்கும் போது ஒரு ஜாதி கலவரத்தை பற்றி இந்த படம் பேசியிருப்பாங்க. உண்மையிலுமே ஒரு டேரக்டராக அந்த ரைட்டிங் பாயிண்ட்டு பயங்கரமாக இருக்கும். எந்த மாதிரினா, படித்தவன் தானே, படித்தவன் எதுக்கு ஜாதி பெருமை பேசிக்கிட்டு திரியணும், உக்காந்து பேசினாலே ஒரு ரெண்டு ஜாதிக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்தரலாம் அப்படின்னு. பட் ஒன்று சொல்லட்டுமா, இங்கே ஜாதி பிரச்சனைக்கு நடுவில் இருக்கிறதுலாம் இந்த நடுவில் இருக்கிற ஃபோட்டோஸ் மாதிரி இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு முடியாது. இங்கே அதை வந்து நீங்கள் என்னதான் பேசினாலும் வந்து தலைமுறை தலைமுறையாக பரம்பரை பரம்பரையாக ஒரு குழந்தை வளரும் போதே பால் ஊற்றி வளர்க்கும் போதே அதையும் சேர்த்து வளர்த்துறாங்க. இங்கே நீங்கள் ஜாதிங்கிற பேரில் உருவாகிற கலவரத்துக்கு இதுதான் சொல்யூஷன் அப்படின்னு எந்த நாட்டிலையுமே கண்டுபிடிக்கல. ஏன்னா அப்படி எந்த நாட்டிலையுமே கண்டுபிடிச்சிட்டா மக்கள்லாம் அமைதியாகிடுவாங்க, சந்தோஷமாயிடுவாங்க. அப்படி இருந்தால் நாடு வந்து நாசமாக போயிடும்ல. அதனால் வந்து இந்த மாதிரி கலவரங்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு, விதி. ஸோ சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிற ஒரு வில்லன், இங்கிட்ட துரைசிங்கங்கிற ஒரு வில்லன், ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லை. ரெண்டு சவுந்தரபாண்டி துரைசாங்க வீட்டில் ஒரு பொண்ணை லவ் பண்ணிடுவாப்புல. சரி, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாப்புல. அது வேற சாதி கேஸ்ட்டு. நீ எப்படிடா என் வீட்டில் இருக்கிற பொண்ணை தூக்கி கொண்டு போய் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு காண்டில் அந்த ஃபேமிலியை பழி வாங்க போவாப்புல. பட் இருந்தாலுமே காதல் பண்ணால் அதுக்கு கொலை தான், கொலை பண்ணுறது தான் அதுக்கு சொல்யூஷனா தெரியல என்னன்னு. பட் மேபி இப்போயே இங்கே இப்படி நடக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் பின்னாடி போனால் எப்படி இருந்திருக்கும், ஒரு ஐம்பது வருஷம் பின்னாடி போனால் இதோட சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு தெரியல. கடைசி வரைக்கும் இந்த ஜாதி பிரச்சனை ஜாதி பிரச்சனைங்கிறது சுதந்திரம் வாங்கினதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. பட் அதுக்கு எப்போதான்டா சொல்யூஷன் அப்படிங்கிறது இங்கே எவனுக்கும் தெரியாது. சரவணா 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 சரவணா. ஸோ இதில் எஸ்டிஆர் ஆட்டிடியூட் உண்மையிலுமே பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Dialogue of this film. So Vivek sir ஒரு இடத்துல சொல்லியிருப்பாப்புல, அதாவது ஒரு பொண்ணு உங்களை லவ் பண்ணுறான்னு தெரியாமல் அவளுக்காக நீங்கள் எதையுமே மாற்றிக்காதீங்க. ஆனால் அதே ஒரு பொண்ணு உங்களுக்காக அவள் தன்னையே மாற்றிக்கிறா அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் என்ன வேணால் மாற்றிக்கோங்க, உங்கள் உயிரையே கொடுங்க. எஸ் சார், பெஸ்ட்டு டைலாக். ஏன்னா ஒரு பொண்ணு நம்ம லவ் பண்ணுறோன்னு தெரியாமலேயே நம்மளுடைய பர்சனல் ஆக்டிவிட்டிஸை நம்ம நிறைய மாற்றிக்கிறோம். அப்போல்லாம் மாற்றிக்க தேவையில்லை. அவள் லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சா உயிரே கொடுப்போம்டா. எஸ்டிஆர் ஃபேன்ரா, little little super star Saravana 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 யார்? அவன் என் ஃப்ரெண்ட், பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவனை மாதிரி ஒரு நண்பன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். அவனை மாதிரி ஒரு நண்பன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். சரவணா அவன் யார்? ஹீரோடா, super star, sorry sorry little super star, அடுத்த சூப்பர் ஸ்டார்டா. அவன் ரோட்டில் நடந்து போனான் கேஷுவலா அப்படின்னா அவனை பொண்ணுங்க ஈ மிக்கிற மாதிரி மிச்சு தள்ளுங்க. ஆனால் அவன் எந்த பொண்ணையும் ஏறு எடுத்து பார்க்க மாட்டான்டா. அவன் மன்மதனா இருக்கலாம், பல பொண்ணுங்க வாழ்க்கையில விளையாடக்கூடிய திறமசாலியா இருக்கலாம், அவன் யாரு கூடயும் விளையாண்டுருக்க மாட்டான். அவன் ஒரு நல்லவன், அவன் ஒரு பிளே பாய் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அவன் ஒரு ஸ்மார்ட் பாய்னு நான் சொல்ல வரேன். அவன் ஒரு நல்லவன், வல்லவன், மன்மதன். அவனை எந்த பொண்ணாவது பிடிக்கலன்னு சொல்லுமா சாதனா? ஸோ இப்படிலாம் வந்து ஒரு அண்ணன் நான் தங்கச்சிட்ட சொல்லி தான் ஃப்ரெண்டுக்கு உஷார் பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் தலைவன் எஸ்டிஆரோட மேனரிசம் இந்த டைலாக் செம்மையாக பண்ணிருப்பாண்டா தலைவன். அதுக்கப்புறம் ஒரு சைக்காலஜி பெஸ்ட்டு டைலாக், ஒரு சைக்காலஜி ஆஃப் டைலாக். ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்தா என்ன கேள்வி முத கேட்பாங்க? நீங்கள் யாராவது லவ் பண்ணியிருக்கீங்களா? அதே ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்தாலும் முதல்ல என்ன கேள்வி கேட்பான்? நீங்கள் யாராவது லவ் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் டைம், இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் அதுக்கப்புறம் நம்ம டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லைல்ல. காதல் சுத்துதே என்னை சுத்துதே, கண்கள் சுத்துதே உன்னை சுத்துதே, காதல் சுத்துதே என்னை சுத்துதே, கண்கள் சுத்துதே உன்னை சுத்துதே. காதல் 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 பண்ணுங்கடா, நாசமா போங்கடா. காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சுக்குள்ளே எங்கும் என்னை கொல்லாதே, சொல்லாமல் சொல்லாதே. காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சு கொள்ளை எங்கும் என்னை சொல்வாயோ, உன் காதல் சொல்வாயோ. காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சுக்குள்ளே எங்கும் என்னை கொல்லாதே, சொல்லாமல் சொல்லாதே.